இரண்டு முத்துச்சிப்பிகள் சந்திக்கின்றன. ஒரு முத்துச்சிப்பி சொல்கிறது, என்னவோ தெரியவில்லை, என் உடம்பெல்லாம் வலிக்கிறது. இன்னொரு முத்துச்சிப்பி சொல்கிறது, எனக்கு வலிக்கவே இல்லையே. அந்த வழியாக வந்த ஒரு நண்டு நினைத்து கொள்கிறது, இந்த வலிக்கிற முத்துச்சிப்பிக்கு தெரியவில்லை, அந்த வலிதான் அதற்கு முத்தை அளிக்கப் போகிறது என்று. ஒரு சின்ன மண் துகள் போய் அதில் ஏற்படுகிற எரிச்சலின் காரணமாக அந்த முத்துச்சிப்பியில் உருவாகிற ஒரு வியர்வைதான் முத்து என்பது அதற்கு தெரியவில்லை. வலியில்தான் பல முத்துக்கள் உதயமாகின்றன. நாம் வலியை நிராகரிக்க கூடாது. எனக்கு ஒரு சின்ன உருவக கதை. இது லியோனார்டோ டாவின்சி சொன்ன கதை. பௌர்ணமி நிலவு, ஒரு முத்துச்சிப்பி தன்னுடைய வாயை திறந்து விடுகிறது. உடனே அருகில் வந்த நண்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து போட்டு அது மூட முடியாமல் செய்து விடுகிறது. பிறகு உள்ளே இருக்கிற அந்த சிப்பியை சாப்பிட்டு விடுகிறது. அதிகம் வாயை திறந்தால் ஆபத்து என்பதற்கு லியோனார்டோ டாவின்சி கூறுகிற கதை அது. அளவாக பேச வேண்டும், எல்லோரிடமும் வாயை திறக்கக்கூடாது என்பதற்காக. இன்னொன்று, இருவர் சந்திக்கிறார்கள். நான் இந்த கடற்கரையிலே ஒரு வாசகம் எழுதி சென்றேன், அழிந்து விட்டது. ஒருவன் சொல்கிறான், நான் எழுதினேன், அழியாமல் இருக்கிறதே. என்ன எழுதினாய்? நானே அவன் என்று எழுதினேன், அழியவில்லை. நீ என்ன எழுதினாய்? நானும் இந்த கடலில் ஒரு துளி என்று எழுதினேன், அழிந்து விட்டது. நம்முடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன என்பதை எத்தனை அழகாக நாம் இருத்தலின் பிரதிபலிப்பு என்று நினைக்கிற போதுதான் மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். முழு நிலவு, ஒரு நாய், அது தத்துவவாதி நாய், அது அமைதியாக பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த ஊரிலே இருந்த நாய்கள் எல்லாம் குரைக்க ஆரம்பித்து விட்டன. உடனே இந்த நாய் போய், நாம் எதற்காக இரவின் நிசப்தத்தை நம்முடைய குரைப்பால் கெடுக்க வேண்டும், அமைதியாக இருங்கள் என்று சொன்னது. எல்லா நாய்களும் அடங்கிவிட்டன. ஆனால் இரவு முழுதும் குரைக்காதீர்கள் குரைக்காதீர்கள் என்று இந்த நாய் மட்டும் குரைத்து கொண்டிருந்தது. இதை வேறு விதமாக ஓஷோ சொல்லியிருப்பார். ஒரு பௌர்ணமி நிலவில் நாய்கள் எல்லாம் குரைக்கின்றன, இது தத்துவவாதி நாய், எனவே இது சென்று அந்த நாய்களிடம் குரைக்காதீர்கள் குரைக்காதீர்கள் என்று சொன்னன. இவை சொன்ன இது சொன்னவுடன் மற்ற நாய்களும் குரைப்பதை நிறுத்திவிட்டன. ஆனால் தான் அறிவுரை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று அந்த அமைதியை கெடுப்பதற்காக ஒரு மணி நேரம் கழித்து இந்த நாய் முதலில் குரைத்து வைத்தது, பிறகு எல்லா நாய்களும் குரைத்தன. அதற்கு பிறகு இதற்கு அறிவுரை கூறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது என்று. எங்காவது ஒரு பிரச்சனை இருந்தால் தானே நாம் பெரிய மனிதர் ஆக முடியும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களை இது சூசகமாக சுட்டி காட்டுகிற ஒரு கதை.
அதை போலவே ஒருவன் மாதுளம் பழங்கள், மிக இனிப்பான மாதுளம் பழங்களை தன்னுடைய தோட்டத்திலே விளைவிப்பான். அந்த விளைவித்த மாம்பழங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து வைத்து, இது இலவசமாக யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், என் மரம் தருகின்ற எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வைக்கிறான். போகிறவர்களெல்லாம் இலவசமாக வைக்கிறாரே, இதுல ஏதாவது விஷம் இருக்குமோ, இது புளிக்குமோ, கசக்குமோ, அல்லது உடல் நலத்தை கெடுக்குமோ என்று யாருமே அதை தொடமாட்டேன் என்கிறார்கள். அவன் பார்த்து பார்த்து சலித்து போய்விட்டான். ஒரு மாதம் கழித்து மாதுளம்பழங்களை எல்லாம் ஒரு கூடையிலே நிரப்பி, சுவையான இந்த மாம்பழங்கள் இத்தனை பணத்திற்கு விற்கப்படும் என்று எழுதி வைத்தான். எல்லாவற்றையும் விட, எல்லா இடங்களிலும் விற்கப்படுகிற விலையை விட அதிகமாக வைத்தான். அரை மணி நேரத்தில் தீர்ந்து போனது. நாம் விலை மதிக்கத்தக்கது என்று நினைப்பவற்றைத்தான் வாங்குகிறோம். சில பொருட்கள் நமக்கு எளிதாக கிடைப்பதாலேயே அவை மலினமானது அல்ல என்பதை கூறுகிற ஒரு கதை. ஒரு சின்ன சம்பவம் நினைவுக்கு வருகிறது. இத்தாலியிலே வயலின் நிறைய செய்து விற்கிற ஒரு தெரு. அங்கே மூன்று கடைகள் இருந்தன. ஒரு கடை இத்தாலியிலேயே சிறந்த வயலின்கள் செய்யப்படும் என்று எழுதி வைத்தது. நிறைய பேர் அந்த கடைக்கு போனார்கள் நம்பி. உடனே இரண்டாவது கடை இத்தாலியில் மட்டுமல்ல ஐரோப்பாவிலேயே சிறந்த வயலின்கள் விற்கப்படுகிற கடை என்று எழுதி வைத்தது. இன்னும் அதிக பேர் போனார்கள். மூன்றாம் அவன் பார்த்தான், உலகத்திலேயே சிறந்த வயலின்கள் செய்து விற்கப்படுகிற கடை என்று எழுதி வைத்தான். மக்கள் அலைபோதினார்கள். வாசகம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது நமக்கு. விளம்பர வாசகத்தை தெரிவிப்பதற்காகவே பல நிறுவனங்கள் அமர்த்தப்படுவது உண்டு. ஒரே ஒரு வாசகம் மக்களுடைய மனத்தை ஈர்ப்பதாக கூட இருக்கிறது. இதை மிக அழகாக அந்த கதையிலே அவர் குறிப்பிடுகிறார். ஒரு கிழவன், அவன் ஒரு இளைஞனை கடற்கரையில் சந்திக்கிறான். அவனிடம் அந்த இளைஞன் கேட்கிறான், எப்படி இருக்கிறீர்கள், உங்களுக்கு குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்களா? எனக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள். என்ன ஆயிற்று? அவள் இப்போது இல்லை. ஏன்? அவள் தனக்கு விருப்பமான ஒருவனுடன் ஒரு ஒருவனுடன் ஓடி போய்விட்டாள். அப்படியா? என்ன ஆயிற்று அப்புறம்? நான் சபித்தேன்.
என் சாபம் பலித்து விட்டது, அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அதை சொல்லுகிற போது மகள் இருந்ததை இறந்ததை சொல்லுகிற அந்த வருத்தத்தை விட சாபம் பலித்ததனால் ஏற்படுகிற ஒரு பெருமிதம் அவன் கண்களில் தெரிந்தது என்று குறிப்பிடுகிறார். மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? மகள் இழந்து விட்டாள், ஆனால் அதைவிட தன்னுடைய சாபம் பலித்து விட்டது என்பதில் தான் அவனுக்கு அதிக மகிழ்ச்சி ஏற்பட்டது என்று குறிப்பிடுகிறார். மிகவும் நுட்பமான அந்த உருவக கதை. இப்படி எண்ணற்ற கதைகளை அந்த சுற்றி திரிபவனில் அவர் சொல்லுகிறார். சில வரிகளிலேயே அற்புதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய அழகான ஒரு புத்தகம் மணலும் நுரையும் என்கிற புத்தகம், சாண்ட் அண்ட் ஃபோம் என்பது. அதிலே ஒரு ஒரே ஒரு வரி, நாம் ஒருவரை நினைப்பது கூட ஒரு வகை சந்திப்பு தான் என்கிறார். நீங்கள் யாரையாவது நினைத்து கொண்டால் அது ஒரு சந்திப்பு, மானசீகமாக நடக்கிற ஒரு சந்திப்பு. ஏழு முறை என்னுடைய ஆன்மாவை நான் மறுதலித்தேன் என்கிறார் அவர். எப்படி? ஒன்று, நான் பணிவாக இருந்தால் என்னை இந்த உலகம் பெரிதாக நினைக்கும் என்பதற்காக ஒரு முறை. பல நேரங்களில் பணிவு என்பது ஆணவம் தலைகீழாக நிற்பதுதான். ஆணவம் சிரசாசனம் செய்து கொண்டிருக்கும். சற்று கீறினால் உண்மையான சொரூபம் வந்துவிடும். அந்த எரிக் பென் பகுதியை சற்று கீறி பாருங்கள், ஆணவம் பீறிட்டு வெளியே வரும். இரண்டாவதாக, நான் கடுமையானதை தேர்ந்தெடுப்பதா எளிமையானதை தேர்ந்தெடுப்பதா என்கிற போது என் மனம் எளிமையானதை தேர்ந்தெடுத்தது. அப்போதும் நான் என் ஆன்மாவை மறுதலித்தேன். நாம் எப்போதுமே எளிமையானவற்றைத்தான் தேர்ந்தெடுக்கிறோம். கடினமானவற்றை கண்டால் நமக்கு ஒரு அச்சம். ஆனால் எவன் கடினமானவற்றை தேர்ந்தெடுக்கிறானோ அவன்தான் சாதனைகளை புரிகிறான். எளிமையானவற்றை தேர்ந்தெடுக்கிறவன் சராசரியாகி போகிறான். நாம் குழந்தைகளுக்கு கற்றுத் தருவது மதிப்பெண்களை பெற்றுத் தருவதற்கான அல்ல, கடினமானவற்றை வாழ்க்கையில் வாழ்க்கையில் தேர்ந்தெடுப்பதற்கு கற்றுத்தர வேண்டும். அதுதான் முக்கியம். மூன்றாவதாக, நடக்க முடியாத ஒருவன் முன்பு நான் துள்ளி துள்ளி சென்றேன், அப்போதும் என்னுடைய ஆன்மாவை நான் மறுதலித்தேன். பலவீனமானவர்களிடம்தான் நம்முடைய பலத்தை காட்டுவது, அவர்களிடம்தான் நம்முடைய செல்வத்தை காட்டுவது. எளியவர்களுடைய திருமணத்திற்கு எளியவராக செல்ல வேண்டும். அங்கே செல்வத்தை காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, படோபடம் தேவையில்லை. நான்காவதாக, நான் தவறு செய்த போதெல்லாம் மற்றவர்கள் தவறு செய்யவில்லையா என்று நினைத்தேன், அதை நியாயப்படுத்திக் கொண்டேன் என்கிறார். எவ்வளவு அற்புதமா! நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்? ஒரு தவறு செய்கிற போது அவர் செய்யவில்லையா, பக்கத்து வீடு செய்யவில்லையா, அந்த கோடி வீட்டிலே இருப்பவர் செய்ய செய்வதில்லையா, எனக்கு முன்னால் இருப்பவர் செய்வதில்லையா என்று சொல்கிறோம்.
அது தவறு. இப்படி ஏழு முறை தன்னுடைய ஆன்மாவை அவன் மறுதளித்ததாக கூறுகிற போது அற்புதமான ஒரு கவிதை. இதையெல்லாம் நாம் செய்து கொண்டுதானே இருக்கிறோம் என்று தோன்றும். இன்றிலிருந்து இவற்றை செய்யாமல் இருக்க வேண்டும். கடினமானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தவர்களை சொல்லி நம்முடைய தவறுகளை நியாயப்படுத்தக்கூடாது என்கிற எண்ணம் ஏற்படும். அதுதான் கலீல் கிப்ரானுடைய கவிதை. அதே மணலும் நுரையிலே பலவிதமான கருத்துகள். அவர் சொல்லுகிறார், முயல்களுக்கு பாதை தெரிவதை விட ஆமைகளுக்கு பாதை தெளிவாக தெரியும். ஏனென்றால் மெதுவாக போகின்றன அல்லவா. உண்மையிலேயே ஆமைகள் தான் பாதையை ரசித்து செல்கின்றன. ஆமைகளுக்குத்தான் பாதை தெளிவாக தெரியும், எந்த இடத்திலே பள்ளம் இருக்கிறது என்பது தெரியும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பிரசங்கியை பற்றி சொல்லுகிறார். பிரசங்கிக்கு நுண்ணறிவு கிடையாது, பிரசங்கம் செய்வதற்கும் ஏலம் போடுவதற்கும் அதிக வித்தியாசம் இல்லை என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு விதையுமே வாழ்க்கையின் ஏக்கங்கள் என்கிறார். ஒவ்வொரு விதை, ஒரு விதை இருக்கிறது, அந்த விதைக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறது, மரமாக வேண்டும் என்பது. அது விருட்சமாவதுதான் அதனுடைய ஏக்கம். இப்படி எண்ணற்ற வரிகள் அவருடைய மணலும் நுரையும் என்கிற நூல்களிலே தெரித்து தெரித்து விடுகின்றன. நீங்கள் உங்கள் வெறுமையை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதற்கு ஒரு வரி. இந்த மரம் இந்த மண்ணின் மீது அழகான கவிதையாக பூத்து குலுங்குகிறது. நீங்கள் அதை வெட்டி சாய்த்து காகிதமாக்கி உங்களுடைய வெறுமையால் நிரப்புகிறீர்கள் என்று சொல்லுகிறார். மரம் அழகு, நாம் வெறுமையால் நிரப்புகிறோம். இப்படி எண்ணற்ற தத்துவ கருவூலங்கள் அதிலே வருகிறது. அவர் சொல்லுகிறார், உங்கள் நண்பர்கள் இனிய பொறுப்புகள், அவர்கள் சந்தர்ப்பவாதிகள் அல்ல. பல நேரங்களில் நட்பு என்பது சந்தர்ப்பவாதமாகவே அமைந்து விடுகிறது. என்றாவது ஒரு நாள் நீங்கள் உண்மையான நண்பரை சந்தித்தால் நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் நான்கு நண்பர்களுக்கு மேல் உண்மையான நண்பர்கள், எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டுமே நேசிக்கிற நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பது அரிது. சில பேர் வருவார்கள், அது ஒரு விதமான பண்டமாற்று முறையாக இருக்கும். சில பேர் வருவார்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் பொதுவான விருப்பம் இருக்கும். அரிஸ்டாட்டல் கூறுவதைப் போல நட்புக்காகவே நட்பு செய்கிறவர்கள் அவர்கள்தான் இனிய பொறுப்பாக இருக்க முடியும். அடுத்தது பித்தன் என்கிற ஒரு கதை. அதிலும் சின்ன சின்ன உருவக கதைகள். அதிலே ஏன் பித்தனானேன் என்பதற்கு ஒரு உருவக கதை. நான் என்னிடம் ஏழு முகமூடிகளை வைத்திருந்தேன். அந்த முகமூடிகள் அனைத்தையும் திருடர்கள் திருடிக் கொண்டு சென்று விட்டார்கள்.
என் உண்மையான முகம் மட்டும்தான் இருக்கிறது. நான் திருடர்கள் திருடிவிட்டார்கள் என்று வீதியிலே திருடர்கள் திருடர்கள் என்று சொல்லி கூப்பாடு போட்டுக்கொண்டே போனேன். என் உண்மையான முகத்தை பார்த்தவர்கள் எல்லோரும் என்னை பித்தன் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒன்றை உணர்ந்தேன், முகமூடிகளை இழந்தபோது நான் மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் இருந்தேன். பிறகு நான் முகமூடிகளை தேடவே இல்லை என்று சொன்னார். நாம் எல்லோரும் முகமூடிகள் வைத்திருக்கிறோம். திருமண வீட்டிற்கு போனால் ஒரு முகமூடி, துக்க வீட்டுக்கு போனால் ஒரு முகமூடி, செயற்கை சிரிப்பு, செயற்கை புன்முறுவல், செயற்கையான கண் ஜாடைகள், செயற்கையான உடல் மொழிகள், அவற்றையெல்லாம் வெளி வெளிப்படுத்துகிற அளவிற்கு அந்த பித்தன் என்கிற அந்த உருவக கதை மிக அழகான கதை. அதிலே இன்னொரு கதை வருகிறது, சோளக்காட்டு பொம்மை. ஒருவன் வயல்வெளியின் வழியாக செல்கிறான், ஒரு சோளக்காட்டு பொம்மையை பார்க்கிறான். அந்த சோளக்காட்டு பொம்மையிடம் அவன் கேட்கிறான், நீ இரவும் பகலும் வெயிலிலும் மழையிலும் இப்படி சோளக்காட்டிலே நின்று கொண்டிருக்கிறாயே, உனக்கு வருத்தமாக இல்லையா? அதற்கு அந்த பொம்மை சொல்கிறது, வருத்தமாக நிச்சயமாக இல்லை. எப்படி? என்னை கண்டால் பறவைகள் எல்லாம் பயந்து ஓடுகின்றனவே, அந்த பயம் எனக்கு ஒரு திகிலை தருகிறது, அது போதாதா எனக்கு? அவன் சொல்கிறான், தன்னை தக்கையால் நிறைத்து கொண்டவர்கள் தான் அடுத்தவர்கள் பயப்படுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் வருகிறான். அந்த சோளக்காட்டு பொம்மையின் தொப்பிக்கு கீழே இரண்டு காகங்கள் கூடு கட்டி விடுகின்றன. பயம் அதிக நாள் நிலைத்து நிற்பதில்லை என்பதற்கு அந்த கதை ஒரு உதாரணம். நாம் பல நேரங்களில் சோளக்காட்டு பொம்மைகளாக இருக்கிறோம். யாராவது பயத்துடன் எழுந்து நின்றால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எத்தனை பேர் பயப்படுகிறார்கள் என்பதில் தான் அலுவலக நிர்வாக அடுக்கே அடங்கி இருக்கிறது என்பதுதானே உண்மை. இன்னொரு கதை, ஒரு நரி காலையில் தன்னுடைய நிழலை பார்க்கிறது, பிரம்மாண்டமான நிழல். இன்று நான் ஒரு ஒட்டகத்தை தான் என்னுடைய இரையாக தேர்ந்தெடுப்பேன் என்கிறது. ஒரு இரையும் கிடைக்கவில்லை. மதியம் நிழலை பார்க்கிறது, நிழல் குறுகி போய்விடுகிறது. ஒரு சுண்டலி கிடைத்தால் கூட போதும் என்று சமரசம் செய்து கொள்கிறது. Hope is a good breakfast but a very bad dinner என்பது ஆங்கிலத்தில் உள்ள ஒரு பழமொழி. காலையிலே நிறைய நாம் நம்பலாம், நம்பிக்கை கொள்ளலாம். ஆனால் செயல்பாடு இல்லாவிட்டால் அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பது அதைத்தான் இந்த சிறுகதையிலே மிக சுருக்கமாக சொல்கிறார். ஒரு ஊரிலே ஒரு பொது குடிநீர் இருக்கிறது. அந்த பொது குடிநீரிலே ஒரு சூனியக்காரி ஒரு திரவத்தை ஊற்றுகிறாள். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை குடித்தவுடன் புத்தி சுவாதீனத்தை இழந்து விடுகிறார்கள். எல்லோரும் புத்தி சுவாதீனம் இழந்து முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார்கள். அரசனிடம் வருகிறார்கள், ஏதோ சொல்லுகிறார்கள். ஆனால் அரசனும் அவனுடைய மந்திரியும் புத்திசாலிகள். அவர்கள் அந்த நீரை அருந்தவில்லை. என்ன இப்படி ஆகிவிட்டார்கள் என்று சொன்னவுடன் அந்த மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய மன்னனுக்கு புத்தி கெட்டு போய்விட்டது, வேறு மன்னனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். வேறு வழியே இல்லை. மன்னனும் மந்திரியும் அந்த தண்ணீரை குடித்து விடுகிறார்கள். அவர்களும் புத்தி சுவாதீனத்தை இழந்து விடுகிறார்கள். மக்கள் இப்போது கொண்டாடுகிறார்கள் என்று ஒரு கதையை முடித்திருப்பார். மிக நுட்பமான கதை. ஒருவன் தன்னுடைய செத்த சுயத்தை புதைப்பதற்காக இடுகாட்டுக்கு செல்கிறான். அங்கே மயான பணியாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்கிறார், உன்னை எனக்கு பிடிக்கிறது, நீ அடிக்கடி வந்தாலும். ஏன்? இங்கே வருகிறவர்கள் எல்லாம் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் அரற்றிக் கொண்டும் வருகிற போதும் போகிற போதும் தென்படுவதை பார்க்கிறேன். அழுது கொண்டே வருகிறார்கள், அழுது கொண்டே போகிறார்கள். ஆனால் நீ மட்டும்தான் சிரித்து கொண்டே வருகிறாய், சிரித்து கொண்டு போகிறாய் என்று பிடிக்கிறார். செத்த சுயம் நம்மிடம் இருக்கிறதல்லவா, அதை நாம் ஏன் புதைக்க மறுக்கிறோம் என்பதுதான் அந்த கேள்வி. இன்னொன்று, முன்னோடி என்கிற ஒரு அற்புதமான குறுங்கதைகளின் பெட்டகம் அது. அதிலே காற்றுமானி சொல்கிறது காற்றை பார்த்து, நீ எப்போதும் என் முகத்திலேயே அடித்து என் இருப்பை தொந்தரவு செய்கிறாயே ஏன் என்று. தொந்தரவாது? காற்று இருப்பதனால் தானே காற்றுமானி இருக்கிறது. மழை பெய்கிற இடத்தில் தானே மழைமானி இருக்கும். சகாரிலே சகாராவிலே யாராவது மழைமானி வைப்பார்களா? எதன் மூலம் நாம் இருக்கிறோமோ அதையே வெறுக்கிறோம் என்பதுதான் அந்த குறுங்கதையினுடைய குறியீடு. இன்னொரு கதை, ஒரு துறவியிடம் ஒரு தீவட்டி கொள்ளைக்காரன் வருகிறான். ஆறுதல் தேடி வருகிறான். வந்து சொல்கிறான், நான் நிறைய தவறுகள் செய்து விட்டேன். அந்த துறவி சொல்கிறார், நானும் தவறுகள் செய்திருக்கிறேன். நான் திருடி இருக்கிறேன், நானும் திருடி இருக்கிறேன். நான் கொலை செய்திருக்கிறேன், நானும் கொலை செய்திருக்கிறேன். நான் குற்றம் செய்திருக்கிறேன், நானும் குற்றம் செய்திருக்கிறேன். அவன் கோபமடைந்தான். நீ என்ன துறவி என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அருகில் இருந்தவர் கேட்டார், இது மாதிரி நீங்கள் எதுவுமே செய்ததில்லையே, பிறகு ஏன் இவ்வாறெல்லாம் பேசினீர்கள்? நான் எதுவும் செய்ததில்லை என்பது உண்மைதான். இப்போது பாருங்கள், அவன் நிம்மதியாக போகிறான் என்று. பல நேரங்களில் நம்முடைய ஆறுதல் அப்படித்தான் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். போரும் சிறு நாடுகளும் என்கிற இன்னொரு குறுங்கதை.
ஒரு செம்மறி ஆடும் அதன் குட்டியும், அப்போதுதான் பிறந்த குட்டியும் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. வானத்திலே ஒரு கழுகு இந்த குட்டியை எப்படியாவது அபகரிக்கலாம் என்று வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. இது இரையை பிடித்து விடுமோ என்று இன்னொரு கழுகு வருகிறது. இரண்டுக்கும் சண்டை மூழுகிறது. எதற்காக சண்டை போடுகின்றன என்பது தெரியாமல் இந்த செம்மறி குட்டியிடம், பாவம், இந்த அழகான பறவைகள் ஒன்றுக்குள் ஒன்று சண்டையிடுகின்றன, நாம் அவற்றுக்குள் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று சொல்லுகிறது. இது ஒரு கதை. பெரிய நாடுகள் சின்ன நாடுகளை எப்படி போரிலே ஈடுபட வைக்கின்றன என்பதை சொல்கிற அற்புதமான கதையை ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கலீல் கிப்ரான் எழுதிவிட்டார். இப்படி கலீல் கிப்ரானுடைய ஒவ்வொரு உருவக கதையும் வரிகளும் வாசிக்க வாசிக்க திகட்டாதவை. அவை நமக்குள் என்ன அலைகளை ஏற்படுத்துகின்றன. அவை ஒரு கல்லை எறிகின்றன, சலன வட்டங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. அந்த சலன வட்டங்கள் உங்கள் மனத்திலும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சில தீப்பொறிகளை அந்த மகா கவிஞன் பற்றி இங்கே நான் எடுத்துரைத்திருக்கிறேன். வாசித்து படியுங்கள். ஒரே அடியாக வாசித்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை வாசியுங்கள், தியானியுங்கள், அசைபோடுங்கள், உள்வாங்குங்கள். அது அதிசய உலகத்தை உங்களுக்காக திறக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.